கொடுக்கின்றார்கள். அதே ஷாஹின்பாக் போராட்ட களத்திலே அவர்கள் படிக்கின்றார்கள், அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி அவங்களை பத்தி நம்ம மிக அதிகமாக தெரிந்து கொண்டால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக ஆகுவோம். அப்பதான் நபி உங்களை பற்றிய சுன்னத்துகளை நம்ம பின்பற்றோம். நம்முடைய வாழ்க்கை தூய இஸ்லாத்தின் வடிவில் அமையும் என்பதை இந்த தருணத்தில் நான் நான் உங்களுக்கு மிக தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு யூதர்கள்ல நபி அவங்களை பத்தி நிறைய ஆய்வு செய்கின்றார்கள். ஒரு யூத அறிஞன் ஆய்வு செய்கின்றான், இந்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தை நேசிப்பதை காட்டிலும் முகம்மது நபியை மிக அதிகமாக நேசிக்கின்றார்கள் என்பதாக ஆய்வு செய்து ஒரு நிறுவனம் ஆய்வு செய்கின்றது. இந்த உலகத்திலேயே அதிகம் அதிகமாக சொல்லப்படக்கூடிய பெயர் யாருடைய பெயர் என்பதாக ஆய்வு செய்கின்றார். ஒரு யூத அறிஞர் ஆய்வு செய்கின்றார். அவர் கூறுகின்றார், உலகம் முழுக்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் மஸ்ஜிதுகள் இருக்கின்றது. நாற்பத்தி ஐந்து லட்சம் மஸ்ஜிதுகள் இருக்கின்றது. ஒவ்வொரு நாள் பாங்கிலும் ஒவ்வொரு நாள் பாங்கிலும் பத்து தடவை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் என்னப்படுகின்றது, பாங்கிலே சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரு நாளைக்கு பத்து தடவை நாற்பத்தி ஐந்து லட்சம் மஸ்ஜிதுகள் சொல்லப்படக்கூடிய பாங்கு, ஒரு நாள் முழுக்க அதை கணக்கு பார்த்தால் நாலரை கோடி தடவை ஒவ்வொரு நாளும் நபி அவருடைய பெயர் உலகம் முழுவதும், ரபியுல் அவ்வல் அல்ல, எல்லா நாட்களிலும் நபி அவருடைய புகழ் பாடப்படுகின்றது என்பதாக அந்த யூதர்கள் ஆய்வு செய்கின்றார்கள். நம்மில் எத்தனை பேருக்கும் நபி அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிய தெரிய நபி அவருடைய வாழ்க்கையை படிக்க படிக்க நம்முடைய ஈமான் அதிகரிக்கும், நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையில் அமையும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் எப்படி இருக்க வேண்டும், நபிகளாரோடு நாம் என்ற அற்புதமான ஒரு தலைப்பை தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மோடு எப்படி இருந்தாங்க, நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கின்றோம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி உங்களை பேருடைய கே பேரை கேட்கும் பொழுது ஸலவாத்தை மனசுக்குள்ளேயாவது சொல்லிக்கோங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்தை எத்தனை தருணங்கள் நபி அவங்க நேசித்து கண்ணீர் விட்ட தருணங்களை நாம் சொல்லி முடிக்க முடியாது ஒரு மணி நேரத்துல. அத்தனை தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுக்க முழுக்க எல்லா நேரங்களிலும் உம்மத்தை பற்றிய சிந்தனை உடையவர்களாகவே இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தடவை நம்ம நபி அவங்களை நினைச்சுப்போம்? இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க எடுத்து பாருங்க, எத்தனை தடவை நம்ம நபி அவங்களை பத்தி யோசிச்சு பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நமக்கு இது இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த நபி அவங்களை பத்தி பேசுறதுக்கு கேட்கிறது. இது அல்லாம தனிப்பட்ட முறையில எத்தனை தடவை நம்ம நபி அவங்களை யோசிக்கிறோம்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி